இபிஎஸ் தலைமையிலான அணி, வெற்றிவேல் தலைமையிலான அணி, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பொதுச் செயலாளர் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அப்ப இன்னும் அறிவிக்கல நினைக்கிறீங்க?
பட்
என்ன அறிவிக்கல நினைக்கிறீங்க? என்ன நிலைப்பாடு எடுக்கல நினைக்கிறீங்க?
எங்கள் பொதுச் செயலாளர் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதான் எங்களுக்கு அறிவிப்பு.
ஒருவேளை அவங்க அறிவிக்கலைன்னா
அவங்க என்ன அறிவிக்கிறாங்களோ அதுதான் எங்களுக்கு அறிவிப்பு.
இல்ல, இப்போ இந்த அதிமுகவோட இரு அணிகள் பிளவை பயன்படுத்தி பயன்படுத்தி பிஜேபி வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க.
அப்படிலாம் சார் சார் நான் அப்படிலாம் அதை பா இல்லை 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 அப்படிலாம் நான் பார்க்கல, அப்படிலாம் நான் பார்க்கல.
இரு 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 அணியும் வந்து அவங்க பயன்படுத்தினாங்க சாதகமா.
பொதுச் செயலாளர் இதுக்கு ஒரு நல்ல முடிவை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், தயவுசெய்து வெயிட்.
சார், ஆனா தம்பிதுரை சொல்லியிருக்காரு, பொதுச் செயலாளரோட சம்மதத்தோட தான் வந்துட்டு.
அன்னைக்கு தம்பிதுரை போய் பொதுச் செயலாளர் பார்த்தாரு. அவங்க என்ன பேசினாங்க எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது இல்லை. அதனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும்
இல்ல, இப்ப என்ன இது வரைக்கும் நிலைப்பாடு எடுக்கலைங்கிறீங்களாப்பா?
எனக்கு தெரியாது சார். பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது சம்மந்தமாக பொதுச் செயலாளர்கிட்ட துணை பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அவ்வளோதான்.
இல்ல, இப்ப ஏற்கனவே வந்து இபிஎஸ் அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்புல கூட பொதுச்செயலோட பேரை மையப்படுத்தி பேசாம அவர் பேர்ல அறிவிச்சிருக்காரு.
அது எதை செல்லாதுன்னு சொல்லணுமா? பொதுச் செயலாளராக எந்த எந்த அரசியல் கட்சியிலையும் பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணுறது தான் செல்லும்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட அறிவிப்பு
இதுதான் வந்து மரபு, இதுதான் அரசியல், அதுதான் சட்டம். மீதி யார் நான் சொன்னால் செல்லுமா? இப்போ நான் இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னால் செல்லுமா? எப்படி செல்லாதோ அதே மாதிரி தான்.
இல்ல, பொதுச் செயலாளருக்கு அப்புறம் எனக்கு தான் முழு அதிகாரம் இருக்குன்னு துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருந்தாரு.
ஆ
ஆனா இது வரைக்கும் அவர் எந்த நிலைப்பாடும் எடுக்கல குடியரசுத் தலைவர் தேர்தல்.
கொஞ்சம் பொறுங்களேன், அவசரம் படுறீங்க. தேர்தல் நான் நாள் ரொம்ப இருக்குது, ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரோம், கவலைப்படாதீங்க, அவசரப்படுறீங்க.
சார், கட்சியிலையும் ஆட்சியிலையும் வந்துட்டு இப்ப மு- முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான் வந்துட்டு மையப்படுத்திக்கிறார், தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்திக்கிறார்.
கட்சியில் கட்சியில் அவர் கட்சியில் அவர் ஆட்சியில் அவர் முதலமைச்சர், கட்சியில் அவர் வந்து வெறும் அமைப்பு செயலாளர் தான். கட்சியில் பொதுச் செயலாளர் சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் டிடி ஆனந்த் தான். கட்சியில் அவர் அவர் மூணாவது இடத்துல தான் இருக்கார்.
இப்போ பாஜக ஆதரிக்கிற மாதிரி ஏதாவது
அது நமக்கு ஒன்றுமே ஐடியாவே இல்லை சார். பொதுச் செயலாளர் தான் அனௌன்ஸ் பண்ணணும்.
அது தொடர்பா ஏதாவது ஆலோசனை,
ஒன்றும் பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுக்கணும்.
இல்ல, இப்ப என்ன மனநிலையில இருக்காங்க துணை பொதுச் செயலாளர் இது தொடர்பா?
பொதுச் செயலாளர் தான் அனௌன்ஸ் பண்ணணும். பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டு துணை பொதுச் செயலாளர் சொல்லுவார்.
இது தொடர்பா எதுவும் கர்நாடகாவில் சந்திக்க இருக்கீங்களா சார்?
எப்படி சார்?
பொதுச் செயலாளரை சந்திச்சு பேச இருக்கீங்களா அந்த தேர்தல்?
ஆ நான் ஏன் பேசுறேன்? துணை பொதுச் செயலாளர் பேசுவார்.
என்னைக்கு அது மாதிரி எதுவும் போற மாதிரி?
இல்லை, அது அது வந்திருக்கும் சார், அவங்களுக்கு தகவல் வந்திருக்கும். தகவல் வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா சார்?
குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவு என்பது சசிகலா எடுத்த முடிவு அல்ல என பெரம்பூர் பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏ வெற்றிவேல் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, இது தவிர வேறு என்னென்ன விஷயங்களை பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏ வெற்றிவேல் பகிர்ந்து கொண்டார்?
அதாவது இன்று காலை டிடிவி தினகரன், அதாவது அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் இல்லத்தில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பழனியப்பன் மற்றும் பெரம்பூர் எம்எல்ஏ ஆகியோர் வந்து நேரில் வந்து சந்தித்து சில ஆலோசனைகளை நடத்தினர். அதன் பிறகு ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு அதிமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் நடிகர் நடிகரும் முன்னாள் எம்பியுமாக இருக்கக்கூடிய ஜே கே ரித்தீஷ் அவர்கள் தலைமையில் வந்து அவர்களும் தற்போது வந்து சந்தித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சந்தித்த அதாவது அதி பெரம்பூர் எம்எல்ஏ வெற்றிவேல் அவர்கள் தினகரனை சந்தித்த பிறகு வெளியில் வந்து செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது இந்த அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு என்ற நிலைப்பாடு வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சசிகலா அவர்களால் எடுத்த முடிவு அல்ல என்பதை இன்று இப்ப தற்போது தெரிவித்திருக்கிறார். அவர்கள் அதாவது பொதுச் செயலாளராக இருப்பவர்கள் தவிர வேறு யாரும் அறிவித்தாலும் அந்த அறிவிப்புகள் எதுவும் செல்லாது என்பதையும் அவர்கள் அவர் நம்மிடையே இப்போது தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது சில ஆலோசனைகளை பல ஆதரவு எம்பி எம்எல்ஏ எம்பிக்களுடன் நடத்தி வருவதாகவும், இதன் பிறகு துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய தினகரன் அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சசிகலா அவர்களை சந்தித்த பிறகு இது குறித்து விரைவில் குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பதை நிலைப்பாட்டை வந்து அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே இதுவரை அவர்கள் அணி அறிவித்த அவர் வந்து கட்சி ஆட்சியில் மட்டும்தான் முதல்வராக இருக்க முடியும், கட்சியை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான் அனைத்து முடிவுகளையும் எடுக்க முடியும் என்ற ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சென்றிருக்கிறார். எனவே அவர்கள் அறிவித்த எந்த அறிவிப்புமே தற்போது வரை அவர்கள் எடுத்த முடிவு எதுவுமே செல்லாது என்பது என்ற கோணத்தில் தான் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே பொதுச் செயலாளர் விரைவில் யாருக்கு ஆதரவு என்பதை வெளியிடுவார் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது வரக்கூடிய ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கள் கிழமைக்குள் அந்த அறிவிப்புகள் வெளி வெளியாகும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய சில கட்சியினர் வந்து தெரிவித்து வருகிறார்கள்.
செந்தில்குட்டி, விரைவில் அந்த வேட்பாளர் குறித்து டிடிவி தினகரன் அறிவிப்பார் என்று தெரிவித்திருக்கிறார் வெற்றிவேல். அது மட்டுமல்லாமல் இன்று வேறு எந்தெந்த எம்எல்ஏக்கள் டிடிவி தினகரனை சந்திக்க இருக்கின்றனர்?
அதாவது இன்று தற்போது வரை வேறு யாரும் இன்று அனுமதி வழங்கப்படவில்லை சந்திப்பதற்கு. காலையிலிருந்து ராமநாதபுர பகுதியை சேர்ந்த அதிமுகவினருக்கு மட்டுமே ஏற்கனவே கருணாஸ் வந்து நடிகர் கருணாஸ் சந்தித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று ராமநாதபுரம், திருவாடனை இந்த பகுதிகளில் இருந்து பல்வேறு அதிமுகவினர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அவரை சந்தித்திருக்கிறார்கள். இன்று ஜே கே ரித்தீஷ், அதே போல பெரம்பூர் எம்எல்ஏ வெற்றிவேல் ஆகியோர் தற்போது வரை சந்தித்து சென்றிருக்கிறார்கள். வேறு யாரும் இன்று இது இது இதன் பிறகு சந்திப்பதற்கான எந்த ஒரு அனுமதியும் இதுவரை வழங்கப்படாத நிலைதான் தெரிகிறது.
செந்தில்குட்டி, இந்த டிடிவி தினகரனோட அறிவிப்பு எப்பொழுது வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது?
அதாவது தற்போது இந்த இவர்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் எம்பிக்களோடு ஒரு ஆலோசனை செய்து வருவதாகவும், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தரப்பாலும் ஓபிஎஸ் தரப்பாலும் யாருக்கு ஆதரவு என்பதை அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அவர்கள் துணை துணை பொதுச் செயலாளரும் பொதுச் செயலாளரும் இது குறித்த ஒரு சின்ன ஆலோசனை, அதாவது ஆதரவு எம்பிக்களுடன் எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்திய பிறகு அவரிடம் கலந்து ஆலோசித்து விட்டு, அதாவது பொதுச் செயலாளரிடம் கலந்து ஆலோசித்து விட்டு இந்த அறிவிப்பை வரக்கூடிய ஞாயிறு மாலை அல்லது திங்கள் கிழமைகளில் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய கட்சியினர், முக்கியமான கட்சியினர், கட்சி பிரதிநிதிகள் தெரிவித்து வருகிறார்கள்.
செந்தில்குட்டி, இது குறித்த உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.